லண்டனில் இருந்து புறப்பட்ட singapore airlines விமானமான boing 777-300ER விமானம் பாரிய சுழலில் சிக்கியதனால் ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு பலர் காயமடைந்துள்ளனர். குறித்த விமானம் வங்காள விரிகுடாவை கடந்த சில நிமிடங்களில் 6000 அடி தாழ்வாக பறந்துள்ளதாக விமான கண்காணிப்பு தரவு தெரிவித்துள்ளது. மொத்தம் 211 பயணிகளுடனும் 18 பணியாளர்களுடனும் பயணித்த விமானமே இவ்வாறு சுழலில் சிக்கியுள்ளது. இதனையடுத்து குறித்த விமானம் பாங்காக்கில் தரையிறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை உயிரிழந்த நபரின் குடும்பத்தினருக்கு singapore airlines ஆழ்ந்த இரங்கலினை தெரிவித்துள்ளது. இதேவேளை மும்பையிலிருந்து வாரணாசி சென்று கொண்டிருந்த இண்டிகோ விமானத்தில் நின்று கொண்டு பயணித்த பயணி ஒருவர் தொடர்பான செய்தி வெளியாகியுள்ளது. குறித்த சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் விமானம் புறப்படவிருந்த நேரத்தில் விமானத்தின் பின்புறத்தில் ஆசனம் முன்பதிவு செய்த பயணி ஒருவர் நிற்பதை கண்டதும் பணியாளர்கள் விமானிக்கு தகவல் அளித்துள்ளனர். இதனையடுத்து விமானம் விமான நிலையத்திற்கு திரும்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த பயணி கீழே இறக்கிவிடப்பட்டதோடு விமானம் ஒரு மணித்தியால தாமதத்திற்கு பின்னர் பயணத்தை தொடர்ந்துள்ளது. இந்த சம்பவத்திற்கு ஆசன ஒதுக்கீட்டில் ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சனையே காரணம் என்று கூறி இண்டிகோ நிறுவனம் பயணிகளிடம் மன்னிப்பு கோரியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.